பெண்கள் மாதவிடாய் நாட்களில் தலைக்கு குளிக்கும் பொழுது இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள். அது என்ன தவறு என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Divine Vibes Tamil வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் ஓய்வாக இருந்தனர். அதனால் உடல் சூட்டின் அளவு அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருந்தது. அந்த காலத்தில் ஒரு விதமான மரபு பின்பற்றப்பட்டது. இன்றைய பெண்கள் பல்வேறு சூழல்களில் பணிபுரிந்து வருகின்றனர். மாதவிலக்கு நாளில் ஓய்வே கிடையாது. இந்த நாட்களில் தலைக்கு குளிக்கவே கூடாது என மொத்தமாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு பெண்ணின் உடல் சூழலும் மாறும். உடல் சூட்டிலிருந்து தலைக்கு குளிக்கும் பொழுது தும்மல், மூக்கடைப்பு, சளி போன்ற தொந்தரவுகள் வரலாம். இதன் காரணமாகவே அக்காலத்தில் மாதவிலக்கு நேரத்தில் தலைக்கு குளிக்கக் கூடாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் உடல் சூடு என்பது பெண்களுக்கு பெண்கள் மாறுபடுகிறது. குளிர்ந்த நீரை அப்படியே தலைக்கு ஊற்றிவிடக்கூடாது. அது முற்றிலும் தவறு. நீரை முதலில் காலில் ஊற்ற வேண்டும், பின் முழங்கால், இடுப்பு, நெஞ்சு பகுதி, இறுதியாக தலையில் ஊற்ற வேண்டும். காலில் இருந்து ஊற்றினால் தான் வெப்பம் கீழிருந்து மேலே எழும்பி கண்விழி மற்றும் காது வழியாக வெளியே செல்லும். குளிப்பதற்கு சுடு தண்ணீரை விட குளிர்ந்த தண்ணீர்தான் மிகவும் சிறந்தது. மாதவிடாய் நாட்களில் எண்ணெய் வைத்து தலைக்கு குளிக்கக்கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல் மற்றும் பயனுள்ள தகவலை பெற எங்களது Divine Vibes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.